கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன். இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்றான். இயேசுவின் பிரசங்கத்தை கேட்க ஆயக்காரரும் பாவிகளும் கூடி வந்தார்கள். அதை பரிசேயரும் வேதபாரகரும் கண்டு, இவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் கூடி உட்கார்ந்து விருந்து சாப்பிடுகிறார். இவர் என்ன கடவுளா? தெய்வமாயிருந்தால் இப்படி பாவிகளிடம் பேசுவாரா என்றார்கள். இயேசு பரிசேயருக்கும் வேதபாரகருக்கும் ஒரு உவமையை கூறினார். ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர் இருந்தார்கள். இளையவன் தன் ஆஸ்தியை தகப்பனிடம் கேட்டபடியினாலே அவன் கொடுத்தான். சில நாட்களுக்குள்ளாக எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் செலவு பண்ணி சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லாமல் பன்றி சாப்பிடும் தவிடும் கிடைக்காமல் கஷ்டப்பட்டான். அப்படி அவன் ஒன்றுமில்லாமல் பட்டினியாய் கஷ்டப்படுகிற போது அவனுக்கு புத்தி தெளிந்தது. அதனால் அவன் தன் மனதை பார்த்து கூறினான், என் தகப்பன் வீட்டில் கூலிக்காரர் எத்தனையோ பேருக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது. இங்கே நான் பசியினால் சாகிறேன். ஒன்று செய்கிறேன், நான் என் தகப்பனிடத்தில் போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தேன். என் தகப்பனே, உமக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தபடியால் இனி நான் உம்முடைய பிள்ளை என்று சொல்லத்தக்க தகுதியை இழந்துவிட்டேன். உம்முடைய கூலிக்காரரில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுவேன் என்று கூறினான். சிலருக்கு தன் கையில் நிறைய பணம் இருக்கும்போது மற்ற மனிதரை பார்த்தால் கண் தெரிவதில்லை. இவனும் அப்படித்தான். நண்பர்களை சேர்த்து கொண்டு துன்மார்க்கமாய் செலவு பண்ணினான். இளைய மகன் கேட்டதையெல்லாம் கொடுத்து வளர்த்தபடியினாலே தகப்பனும் இவனுக்கு கொடுக்கவில்லை என்றால் என்னை இருக்க விட மாட்டான் என்று சொல்லி கொடுத்து விட்டான். இளையகுமாரன் கையிலே ஒன்றுமில்லை என்கிறபோது அவனுக்கு பன்றிகள் சாப்பிடுகிற தவிட்டை கூட பன்றிகளை மேய்க்கச் சொன்ன எஜமான் கொடுக்க மாட்டேன் என்றான். இப்படித்தான் ஒரு குடும்பத்தில் ஒரு மகன் இருந்தான். மிகவும் செல்லமாக வளர்த்தபடினாலே கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்தனர். அவனும் படித்து முடித்துவிட்டு ஒரு வேலையும் கிடைத்தது. திருமண வயதை எட்டியபடினாலே பெற்றோர் திருமணம் பண்ணி வைத்தனர். 2 பிள்ளைகளுக்கு அப்பாவானான். இப்பொழுது 2 பிள்ளைகள் இருக்கிறபடினாலே அதிகமான செலவுகளாகிறது. பிள்ளைகள் வளர வளர அவர்களுக்கு மருத்துவ செலவு, படிப்பு செலவு என்று அதிகமாகிறது. இப்போது தகப்பன் கேட்டது போல இவனிடம் இவன் பிள்ளைகள் இஷ்டப்பட்டதையெல்லாம் கேட்கின்றனர்.
இப்போது இவனுடைய வயதான பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்கிறான். அப்பா, நான் சிறுவனாய் இருக்கும்போதே உங்களிடத்தில் இஷ்டப்பட்டதையெல்லாம் கேட்டேன், நீங்களும் வாங்கி தருவீர்கள். அப்போது அதை பற்றி நான் யோசிக்கவில்லை. ஆனால் என் பிள்ளைகள் என்னிடம் அவர்கள் விரும்புகிறதையெல்லாம் கேட்கிறார்கள். அது எனக்கு எவ்வளவு கஷ்டமாய் இருக்கிறது என்று நான் இப்பொழுது உணர்கிறேன். என்னுடைய புத்தி இப்பொழுதுதான் தெளிந்திருக்கிறது. இப்போது நான் செய்த தவற்றை உணர்கிறேன் அப்பா என்று கூறினான். ஆம், அதுதான் உண்மை. இதுவே நல்ல உணர்வும் கூட. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? பிள்ளைகள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறோமா? பிள்ளைகள் சம்பாதிக்க தூர தேசம் செல்வார்கள். ஆனால் இவன் துன்மார்க்கமாய் செலவு பண்ண வெளிநாடு சென்றுள்ளான் என்றால் அவன் எப்படி வளர்த்திருக்கிறான் என்று பாருங்கள். எது எப்படி இருந்தாலும் இல்லாமை என்கிற ஒன்று மனிதனுக்கு வரத்தான் செய்யும். அதனை உணர்ந்து பார்த்து நாமும் நம் பிள்ளைகளும் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட வேண்டும் என்று எல்லாரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய எதிர்காலத்தை உணர்ந்து செயல்பட, பிள்ளைகளை வளர்க்க உதவி செய்தருளும். உணர்வுள்ள இருதயத்தை தார். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.